முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி super power packed velmaaral video. இது நீங்கள் முருகப்பெருமானை இன்னும் நெருக்கமாக கிட்ட போய் நீங்கள் பார்க்கணுமா, அவரை இன்னும் நெருக்கமாக உணரணுமா? அப்போ வந்து நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோக்கள் உங்களை முருகப்பெருமானை உணர வைக்கக்கூடிய வகையில் வந்துட்டுருக்கு. மறக்காமல் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் என்னுடைய velmaaral இப்போ பாரு, இப்போ நான் பண்ணிகிட்ருக்க அனுபவத்தோடு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தையே velmaaral எப்படி காப்பாற்றுது அப்படிங்கிற விஷயத்த இந்த மிகப்பெரிய ஒரு அதிசயத்தையும் நம்ம பார்க்கலாம். நான் இந்த தைப்பூசத்துக்காக இருபத்தி ஒரு நாள் பாராயணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அதனால் நான் வந்து இருபத்தி ஒரு நாள் பாராயணம் அப்போ தான் நானும் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஏழு நாள் முடிஞ்சது, இன்றைக்கி எட்டாவது நாள்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ மாதம் கழித்து நான் velmaaral பாராயணம் வந்து பண்ணுறேன், முருகர் வந்து ஏற்றுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரே கலக்கமாக இருந்தது. அப்போ தான் வந்து நான் புதன்கிழமை ஆரம்பித்தேன் பாராயணம். முத நாள் ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சுட்டு நான் வந்து அன்றைக்கி வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக திருநீர் சந்தனம் வச்சு அபிஷேகம் பண்ணேன். அபிஷேகம் பண்ணிவிட்டு பண்ண பண்ண எனக்கு வந்து ஒரே அழுகையாக வந்தது. இவ்வளோ நாள் கழித்து இதெல்லாம் பண்ணுறேனே, எனக்கு முருகர் ஃபஸ்ட்டு ஏற்றுப்பாரா, எனக்கு ஏதோ ஒரு குறி காட்டு முருகா, நீ ஏற்றுக்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது அன்றைக்கி. அபிஷேகம் முடிச்சுட்டு நான் அப்போ தான் கற்பூர ஆரத்தி காட்டுவேன். அந்த பிளேட்டை பார்த்தா அதில் வந்து ஒரு இப்போ திருநீர் கொட்டி அது மேலே தானே கற்பூரம் வச்சு நம்ம கற்பூரம் ஏற்றி தீபம் காட்டுவோம் இல்லைங்களா? அந்த அது அந்த அணைஞ்சு முடி கற்பூரம் அணைஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே வந்து ஒரு குழி மாதிரி ஆயிருக்கும். அது முன்னாடியே எனக்கு ஒரு தடவை வந்து பிரம்மமுகூர்த்த பூஜையோட மொதல் நாளில் இந்த மாதிரி எனக்கு அதில் ஓம் அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்துருக்கு, tamil ஓம். அப்புறம் அதே மாதிரி எனக்கு இந்த வாட்டியும் வந்தது. அப்போது எனக்கு என்னென்னா, நோ, இது வந்து பத்தாது முருகா, எனக்கு எனக்கு இது மாதிரி முன்னாடியே வந்திருக்கு, எனக்கு வந்து எனக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்காக எனக்கு நீ குறி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட திரும்பியும் வேண்டுறேன். இப்போது அவருக்கு வந்து பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா வந்து நான் சரி தண்ணி ஏதாவது குறைஞ்சிருக்கா என்னன்னு சொல்லிட்டு யூஸ்வலாக எனக்கு அவர் காட்டுற அறிகுறி ஏதாவது நடக்கிறா அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அப்போ தான் வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணேன். பிளேஸ் எல்லாம் என்னோடய பூஜையை இருக்குது, இப்போ பூஜை அந்த மேடையை வந்து க்ளீன் பண்ணும்போது தான் பார்க்குறேன். ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்துட்டு எனக்கு வந்து திடீர்னு அதில் முருகர் அப்படியே நிற்கிற மாதிரி ஒரு உருவம் தெரியுது. இது என்ன, இது ஃபுல்லாக சந்தனத்தில் இப்படி நிற்கிது. அதுக்கப்புறம் தான் நான் யோசிச்சு பார்க்குறேன். நான் வந்து இந்த நம்ம ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லைங்களா, ஸ்டார் கோலம் போட்டுட்டு கையில் சந்தனத்தில் போடுவேன். சந்தனத்தில் போட்டுட்டு அந்த விரலை வந்து இங்கே டிஷ்யூ பேப்பரில் வந்து நான் தொடச்சிருக்கேன். தொடச்சிட்டு அதை ஓரமாக வச்சுட்டேன். அப்புறமா பூஜையெல்லாம் முடித்து கிளியர் பண்ணும்போது தான் பார்க்குறேன், நான் அந்த விரலை தொடச்ச அந்த இடம் பார்த்திங்கன்னா அப்படியே இப்போது ஒரு மரத்தால் ஆன ஒரு முருகர் சிலை இருந்தால் எப்படி இருக்கும் நம்ம பார்த்துருப்போம். அது மாதிரி அப்படியே ஒரு சி சிலை வந்து ஒரு குட்டி வேலோட அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது. நான் இந்த ஃபோட்டோவை காட்டுற பாருங்கள். எனக்கு ஆக்சுவலி என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் நம்பலை, நம்ம எதிர்பார்த்தே இருக்கிறனால இப்படி தெரியுதோ அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளி என் பையனை கூப்பிட்டு, தனிஷ் இங்கே பாரு, இது பார்த்தா இப்படி தெரியுதுனோடனே உடனே அவன் சிம்பிளி முருகர் அப்படின்னு உடனே சொன்னான். அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ அந்த ஃபோட்டோ காட்டுற பாருங்கள். இதில் என்ன ஆச்சரியம்னா, என்கிட்ட இருக்கிற முருகர் சிலையும் அப்படியே அச்சு அசலாக மரத்தால் ஆன இதே மாதிரி சிலை தான். அது இப்போ அடுத்து வர ஃபோட்டோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம், கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா தெரியும். ஆறாவது நாள் காலையில் விடியற்காலையில் எனக்கு ஒரு கனவு வருது. என்னோடய பூஜை மேடையில் நான் வந்து ஆறு விளக்கு வச்சு ஆறு தீபம் ஏற்றி நான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி ஒரு கனவு வந்துச்சு. விசுக்குன்னு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு என்ன நம்ம இது வரைக்கும் ஆறு விளக்கு ஏற்றி இது பண்ணதே இல்லையே, நம்ம இப்படி கனவு வருதுன்னு சொல்லிட்டு உடனே தூங்கிட்டேன். தூங்கினதுக்கப்புறமா தனியாக ஒரு வேல், ஒரு உருவம் மட்டும், வேலோட இது மட்டும், ஒரு இமேஜ் மட்டும் எனக்கு திரும்பியும் கனவு வருது. திருப்பியும் விசுக்குன்னு எந்திரிச்சுக்கிறேன். சரி இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட விளக்கு இருக்குது, திரியும் இருக்குது, ஆனால் வந்து வெத்திலை கிடையாது. இங்கே வந்து வெத்திலை வந்து அவ்வளோ சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன் யூகேல. அதனால் என்ன பண்ணேன், எங்கள் வீட்டில் ஒரு செடியில் வந்து வெத்திலை மாதிரியே இலை இருக்கிற மாதிரி ஒரு ஒரு செடி இருக்குது. அந்த இலை, ஏன்னா கடவுள் படைச்ச எல்லாமே வந்து நமக்கு இறைவனுக்கு படைக்கக்கூடிய ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த இலையை எடுத்து வாஷ் பண்ணி வெற்றிலை தீபம் மாதிரி நினச்சி ஏற்றினேன். இப்போ அந்த ஃபோட்டோ காட்டுறேன். நான் அவ்வளோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா பூஜை அறைய ஃபோட்டோ அடிக்கடி எடுக்க மாட்டேன், வீடியோவும் எடுக்கவே மாட்டேன். ஆனால் வந்து சரி இது மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சேன். இப்போ என்னென்னா, இது வரைக்கும் எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் இது. இன்னும் பதினாலு நாள் இருக்குது. இதில் கண்டிப்பாக முருகர் வந்து ஏதாவது ஒரு குறி கண்டிப்பாக காட்டிகிட்டே இருப்பார். அதை நான் உங்களுக்கு மறுபடியும் தொகுத்து சொல்கிறேன். இப்போது நம்ம இந்த மிகப்பெரிய ஒரு மிராக்கல் நடந்த அந்த விஷயத்துக்கு போகலாம். இதுக்கப்புறமா நிஜமாவே உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, velmaaral அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு POWERHOUSE. POWERHOUSE அப்படின்னா கொஞ்சம் நஞ்ச கரண்ட் கிடையாது. ஊர் உலகத்துக்கு எல்லாமே கரண்ட் எடுக்கிற மாதிரி அவ்வளோ பவர் இருக்கும். அதுதான் நம்ம வேலோட பவர். வேல்மாறலோட அந்த ப அந்த பாட பாட்டோட விளக்கத்திலேயே நம்ம பார்த்துருப்போம் வேலோட பவர் ஒவ்வொரு பாடல்லையும் வந்து எவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பார் அருணகிரிநாதர். ஏன்னா இது வந்து velmaaral பண்ணுற அதிசயங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, நிஜமாக சொல்கிறேன். அதாவது சின்னதும் பெருசுமா அநியாயத்துக்கு எங்கே, அதாவது நம்ம முருகரே கும்பிடாதவங்க கூட velmaaral படிக்கும்போது வந்து அதிசயங்கள் நடக்கிறதும் அந்த முருகர் மேலே bakthi வர்றதும் முருகரை நெருங்கிறத உணர்றாங்க. இப்போது இந்த நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் சகோதரி எனக்கு வந்து முந்தானை தான் எனக்கு ஷேர் பண்ணாங்க. கேட்டோமே உண்மையாக ஒரு மாதிரி பயங்கரமாக இருந்தது. என்னென்னா சகோதரி வந்து சகோதரியோட ஊர் பார்த்திங்க அப்படின்னா திருச்செங்கோடு. இவங்க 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 ஹஸ்பண்ட், ரெண்டு பாப்பா, இவங்க இவங்க தான் அவங்களோட குடும்பம். இவங்க ஹஸ்பண்ட் வந்து சபரிமலைக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த பிரசாதத்தை வந்து அவங்களோட தங்கச்சிக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடுக்கு இவங்க ஒரு டூ வீலரில் போயிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க யார சகோதரி, அவங்க ஹஸ்பண்ட், அவங்க பெரிய பொண்ணு, மூணு பேரும் போயிட்டு வந்திருக்காங்க. போயிட்டு கிட்டத்தட்ட இவங்க வீட்டுக்கிட்ட வந்துட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் இவங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் வராங்க. நைட் ஆகிடுது, நைட்டுக்கு ஓரளவுக்கு லேட் ஆகிடுது. இவங்க டூ வீலரில் வந்துட்டு இருக்கும்போது ஃபுல் இருட்டில் ஒருத்தங்க வந்து ரோடு கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பையன் பண்ணவர் அவர் அப்படியே கிராஸ் பண்ணி அந்த ரோட்டில் மு போய் முடிச்சிருந்தாரு அப்படின்னா, இன்னொரு ரோட்டுக்கு போயிருந்தாரு அப்படின்னா இவங்களுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. போனவர் வந்து திரும்பியும் ரிட்டன் வந்துட்டார். அந்த ரிட்டன் வந்தது இருட்டில் அவங்களுக்கு சுத்தமாக தெரியல சகோதரியோட ஹஸ்பண்ட்க்கு. அதனால் அவர் வந்து அவர் சுத்தமாக ஐடியாவே கிடையாது. அப்படியே பைக்கை நேராக விட்டுட்டார், அந்த பையன் மேலேயே விட்டார். ஏன்னா ஸ்லோ பண்ணவும் இல்லை, பிரேக் பண்ணவும் இல்லை. அந்த பையனுக்கு ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவருக்கு ஒன்றும் ஆகலை. அவர் வந்து தப்பிச்சு எந்திரிச்சு ஓடிட்டார், அவருக்கு அடிபடலை. ஆனால் இவங்களுக்கு இந்த பைக் வந்து வேகமாக போய் ரோட்டுக்கு நடுவில் இருந்த அந்த டிவைடரில் பயங்கரமாக வேகமாக மோதிருக்கு. சகோதரி அந்த அதிர்ச்சியில் நடுவில் பாப்பா வந்து நடுவில் உட்காந்துருக்காங்க, ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க பாப்பாவை எப்படியோ வந்து சேஃப்கார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து இறுக்கமாக பிடிச்சிட்டாங்க, அவளுக்கு ஒன்றும் அடிப்படல. சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக சிரைச்சு அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக புண்ணாக இருக்குது, பட் ரொம்ப பெரிய அடியில். ஆனால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு ரோ அந்த டிவைடரில் வந்து இடித்து, அவர் ஹெல்மெட் போட்டிருக்காரு, பை காட்ஸ் கிரேஸ் ஹெல்மெட் போட்டிருக்காரு. ஹெல்மெட் போட்டு அந்த ஹெல்மெட்டோடையே இடித்து அவர் வந்து கீழே வந்து விழுந்து கிடக்கிறாரு. அவர்கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்லை. சகோதரி வந்து உடனே இது நடந்ததும் அவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல. இதுக்கு இது வந்து கனவா நனவா அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே கண்ணை வந்து என்ன சொல்கிறது, கண்ணை கசக்கி மூடி மூடி திறந்து பார்க்குறேன் பார்த்தேன் அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சியில் இருக்கும்போது அவங்க ஐயோ அம்மானு கூட அவங்க கத்தலை. அவங்க மொதல் கத்துன வார்த்தையே முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திருக்காங்க. அவங்க வந்து ஓடி போய் அவங்க ஹஸ்பண்டை எழுப்பியிருக்காங்க. எழுப்புனா அவர் அவரை வந்து இப்படி தூக்குனா அவர் தோல் இருக்குங்களா, அவர் தோள்பட்டையெல்லாம் வந்து அப்படியே துவண்டு போய் கீழே விழுறாரு. ஸோ எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லை, இவங்களுக்கு வந்து உயிரே போயிடுச்சு, அவ்வளோதான், நம்ம முடு நம்ம குடும்பம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சே போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அந்த எட அந்த டைமில் அவங்களுக்கு அதை அதை உணர்ந்து ரொம்ப ஷாக் ஆகி முருகா முருகா முருகான்னு கத்து கத்துன்னு கத்திருக்காங்க. சகோதரி தீவிர முருக பக்தர். இவருக்கு உடம்பு சரியில்லாத போது இவங்க முழங்கால் போட்டு அந்த முட்டி போட்டுட்டே palanimalai மேலே ஏறி போய் பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு தீவிரமான முருக பக்தர். இப்போ நம்ம சேனலில் பார்த்துட்டு தான் வந்து velmaaral பாராயணம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து முருகரோட மிக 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 ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தர்.
அவங்க அவங்களுக்கு அதனால் இது ஃபஸ்ட்டு இது நடந்தது ஏற்றுக்கவே முடியல. முருகா இது ஏன் நடந்துச்சு, இப்போ என் என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டே இருந்திருக்காங்க. இவங்க கத்துறதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட்க்கு உணர்ச்சியே இல்லாமல் இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து அவர் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. எந்திரிச்சு அவர் வந்து பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. எந்திரிச்சு எங்கே என் ஒய்ஃப் எங்கே, என் குழந்தை எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. பா இவங்களை உடனே எல்லோரும் வந்து இங்கே பாருங்கள், அவர் முழிச்சிட்டாரு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் வந்து ஓகே, அப்போ வந்து மூணு பேருக்குமே உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு உத அது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்ருக்கு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அவர் என்னென்னா, என்னாச்சு, எல்லாம் நல்லா இருக்கீங்களா, யாருக்கு அடிப்படல, உனக்கு அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி தெளிவாக பேசிகிட்டு இருந்த அவர் அப்போ தான் நோட் பண்ணுறாங்க, அவருக்கு வந்து லெஃப்ட்டு சைடு காதுலேருந்து ரத்தம் வந்திருக்கு. காதுலேருந்து ரத்தம் வந்துச்சு அப்படின்னாலே நம்ம எல்லாருமே பயப்படுவோம். ஏன்னா தலையில் ஏதாவது பிரச்சனை, உள்ளே அடிபட்டிருந்தா அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அவர் பயந்து போயிட்டார். என்ன காதுலேருந்து ரத்தம் வர என் தலைக்குள்ளே ஏதோ பண்ணுது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அரண்டு போயிட்டார். சகோதரியும் வந்து இது ஐயோ இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயங்கர ஷாக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அவர் வந்து நம்ம எங்கே போனோம், எங்கே வந்தோம், ஏன் ஆக்சிடெண்ட் ஆச்சு, ஏன் பாப்பா இந்த டைமுக்கு நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னு அவருக்கு வந்து எதுவுமே ஞாபகமும் இல்லை. இப்போது இவ சகோதரி அவசரமாக அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. வந்து அவங்க அண்ணன் வந்துட்டுருக்காங்க. வந்து அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்கே போகணும் எங்கேங்கிறதெல்லாம் இவங்க எந்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்கல. அவங்க அண்ணனா முடிவு பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே வந்து இவ இவங்களுக்கு அந்த ஏன் அங்கே போகிறாங்க என்னங்கிறதும் இவங்களுக்கு சகோதரிக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஏன்னா இவங்க ஹஸ்பண்ட் வந்து நம்ம என்ன நடந்துச்சு, எங்கேருந்து வந்தோம், த நம்ம இப்படி எங்கே எந்த ஊருக்கு போயிட்டு வரோம், இந்த மாதிரி அவர் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அவரும் ரொம்ப பதட்டமாக இருக்கிறாரு. இவங்களுக்கு சகோதரியும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, இது என்னடா இது புது கதையாக இருக்குது, இவர் எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி பேசுகிறாரேன்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது தான் வந்து சகோதரிக்கு அங்கே ஒரு விஷயம் காத்துட்ருக்கு. அவங்க உள்ளே போன உடனே அந்த இடத்துல ஒரு பழனி ஆண்டவர் சிலை வச்சுருக்காங்க. சகோதரிக்கு வந்து அப்பா நம்ம இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அண்ணன் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நமக்கு பழனி ஆண்டவர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு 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 பர்சன்ட் அவங்களுக்கு ரிலீஃப் இருக்குது. ஆனாலும் இவங்க ஹஸ்பண்ட் காதில் ரத்தம் வர்றது இவங்களுக்கு ரொம்ப மனசு கலக்கமாக இருக்குது. டாக்டர்கிட்ட போகும்போது நீங்கள் கொஞ்சம் வெளியே உட்காருங்க, நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஹஸ்பண்டை மட்டும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட அண்ணாவும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது சகோதரி சத்தமாக அந்த பழனி ஆண்டவர் சிலையை பார்த்து நிற்காம திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் அந்த பாட்டை வந்து நிற்காம சத்தமாக சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சுற்றி என்ன நடக்குது, யார் இருக்காங்க அப்படிங்கிறதுல எதுவுமே தெரியல. அவங்க நிற்காம அந்த ஒரு பாட்டையே திரும்ப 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 சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. முருகா, நீ எனக்கு கொடுத்த வாழ்க்கை இது, நீ தான் காப்பாற்றணும், என் குடும்பத்தை நீ நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே முருகர்கிட்ட அர்ப்பணிச்சிடுறாங்க. உன்னை தவிர எனக்கு வேறு வழி கிடையாது, உன்னை அவ்வளோ ஆத்மார்த்தமாக உனக்கு நான் வந்து இவ்வளோ தூரம் நம்பி நான் கும்பிட்டு நான் வந்து என்னை வந்து கைவிட்டுறாத அப்படின்னு சொல்லி முருகரை மட்டுமே வேண்டிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் பேர் கூட முருகானந்தம் தான். இப்போ அவங்க சமய அந்த சமயத்தில் வீட்டில் அவங்க வீட்டில் இருந்தும் கேள்விப்பட்டு எல்லாம் வந்துட்டாங்க. இந்த சமயத்தில் டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து தலையில் அடிபட்டிருக்கு, ஸோ உடனடியாக சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்த மாதிரியே ஸ்கேன் பண்ணுறக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ தான் சகோதரிக்கு என்னோட ஞாபகம் வந்திருக்கு. அனிதா சிஸ்டர் சொல்லுவாங்களே, இந்த அவங்களோட பாராயண வீடியோ கேட்கும்போது நிறைய மிராக்கிள் நடந்திருக்கு, முக்கியமான கிரிட்டிக்கலான டைம்லலாம் மிராக்கிள் நடந்திருக்குன்னு கேட்டிருக்கு சொல்லியிருக்காங்களே, அப்போ நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக நம்மளோட பாராயண வீடியோவை போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை அவங்க கூட சேர்ந்து அவங்களால பாராயணம் பண்ணுற அளவுக்கு அவங்க மைண்டு ஸ்டேபிளாக இல்லை, அவங்களால பண்ண முடியல. ஸோ அந்த வீடியோ ப்ளே ப்ளே பண்ணி விட்டுருக்காங்க. அந்த வீடியோ பாட்டுக்கு ஓடிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக சிடி ஸ்கேனில் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து பாசிட்டிவாக சொல்லிட மாட்டாங்களா, ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் சொல்லிட மாட்டாங்களான்னு ஒரு நம்பிக்கையிலேயே அந்த பாராயண வீடியோ ஓடுது. இவங்க வந்து பதட்டமாக அதை கேட்டுட்டு இதை வேண்டிக்கிட்டே இருக்காங்க murugan கிட்ட. கொஞ்ச நேரத்தில் அவங்க ஹஸ்பண்டை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் டாக்டர் பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போது அவருக்கு வந்து காதில் ஹெல்மெட் இடித்ததுனால காதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு போனில் வந்து மைல்டாக ஒரு கிராக் ஆகிருக்கு, அதனால தான் காதில் ரத்தம் வருது, தலைக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை. இது வந்து நீங்கள் ஒரு அவர் ஒரு ஷாக்கில் இருக்கார், நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் அட்மிட் பண்ணிவிட்டு அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போங்க, டேப்லெட்லேயே இது சரி பண்ணிடலாம், அதனால் வந்து நீங்கள் சர்ஜரி அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை, நீங்கள் நீங்கள் உங்களுக்கு பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சகோதரிக்கு உயிரே வந்திருக்கு. இதில் அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, அவங்க விழுந்த அந்த இடம் கூட sashti மெடிக்கல்ஸ் அப்படிங்கிற ஒரு கடைக்கு ஆப்போசிட்டில் தான் விழுந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு நடக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து அந்த இடத்துல நாங்கள் விழ எங்களை வந்துட்டு எங்களோட டைம்னால அந்த இடத்துல விழுந்துட்டோம். ஆனால் எங்களோட உண்மையாக சொல்கிறேன், அந்த மூணு பேருமே உயிர் தப்பிச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். மெயினாக குழந்தைக்கு எந்த அடியும் படல, அவளுக்கு ஏதாவது அப்படின்னா எங்களால் தாங்கியிருக்கவே முடியாது. எனக்கும் வந்து பெருசாக அடிபடல, அவருக்கும் வந்து வந்து மிகப்பெரிய ஒரு உயிர் பயத்தை காட்டுச்சு. ஆனாலும் வந்து அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. முருகர் தவிர இது வந்து வேற யாருமே வந்து அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அடி எங்களுக்கு அவ்வளோ வேகமாக பைக் மோதிச்சு, அதுலேருந்து வந்து நாங்கள் மூணு பேரும் தப்பிச்சோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அருள் இல்லாமல் கண்டிப்பாக ஒன்றுமே கிடையாது. அந்த இடத்துல நான் வந்து velmaaral ஒரு நம்பிக்கையோடு சொன்னேன், அதுக்கான பலன் உடனடியாக எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி சொன்னாங்க. நிஜமாக சொல்கிறேன், கேட்ட உடனே அதோடைய தாக்கம் எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் velmaaral அங்கே போய் நிற்கிது. முருகர் வந்து வேல் வேல் வடிவத்தில் வந்து எவ்வளோ ஒரு அற்புதங்களை பண்ணுறாரு. அதாவது ஒரு கிரிட்டிக்கலான டைமில் வந்து நம்ம முருகர்கிட்ட சரணடையும் போது எப்பவுமே அவர் க அவர் கைவிடுறதே கிடையாது. நம்மளோட சேனல் நிறைய அதிசயங்கள் பார்த்துட்டோம், நல்லா நோட் பண்ணுங்கள். கிரிட்டிக்கலான டைமில் யாரெல்லாம் வந்து அவர்கிட்ட சரணடைஞ்சாங்களோ அவங்கள எல்லாமே காப்பாற்றிருக்காரு. அந்த சமயத்தில் வந்து நம்ம நம்பாமல் இந்த சமயத்தில் உட்காந்து இந்த பாட்டு இவங்க பாராயண வீடியோ நம்ம போட்டு கேட்டு என்ன ஆக போகுது, டாக்டர்கிட்ட நம்ம போய் பேசுவோம் அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம்.
அது தப்பு கூட கிடையாது. ஏன்னா அந்த டைமில் வந்து நமக்கு ம- மனித மைண்டே வந்து ரொம்ப பரபரப்பாக வேறு மாதிரி தான் வேலை செய்யும். ஆனால் அந்த இடத்துல அவங்க சரணடைஞ்சாங்க பாருங்கள். உன் உன் உன்கிட்ட விட்டுட்டேன், என் குடும்பத்தை விட்டுட்டேன், நீ தான் காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க சரணடைஞ்சதுக்கு முருகர் உடனடியாக பதில் சொல்லியிருக்காரு. உண்மையாக ரொம்ப பெரிய விஷயம். velmaaral ஒரு POWERHOUSE. velmaaral அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இவ்வளோ பூமாயி நம்மளை எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு எல்லாரும் கெ நமக்கு கிடைச்ச ஒரு ஆயுதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்டையும் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திருப்பியும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு பவர் பேக் கண்டென்ட்டோட நான் வந்து மீட் பண்ணுற வரைக்கும் முருகா சரணம்.